வணக்கம். மேற்கு வங்கத்தில் கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா, அங்குள்ள அரசு மருத்துவமனையில் பெண் டாக்டர் ஒருத்தங்க அங்கே யூஜி படிச்சுட்டு பயிற்சி மருத்துவராக அங்கே வேலை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிஜி படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க அவங்களோட ஜூனியர்ஸ் எல்லாம் சேர்ந்து நைட் டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க சாப்பிட்டுட்டு அங்கே உள்ள செமினார் ஹாலில் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க மற்ற எல்லாத்தையும் அனுப்பிவிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கே சஞ்சய் ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வக்கரம் பிடிச்ச ஒரு காமுகன் அவங்கள போய் என்ன பண்ணியிருக்கான், பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்கான். இவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த அரசு மருத்துவமனைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஊர்காவல் படைன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லா மாநிலத்திலையும் வேறு வேறு பேரில் இருக்குது. நம்ம ஊரில் ஊர்காவல் படைன்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். அது இங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு வேறு சொல்லிக்கிறானுங்க. இவனுங்க வந்து என்ன பண்ணுவானுங்க, இந்த போலீஸ்காரங்களுக்கு அடியாள் வேலை பார்க்குறது, இந்த ஆட்களை காட்டி கொடுக்குற வேலை பார்க்குறது, இது மாதிரியான சில்லறை வேலை பார்க்கக்கூடியவனுங்க தான் இவனுங்க. இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, தன்னைத்தானே போலீஸ் மாதிரியே நினச்சிக்கிட்டு அவங்க வந்து நடந்துக்கிறக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட அதில் உள்ள ஒரு காமுகன் தான் இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற இந்த அயோக்கியன். இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவங்கள வந்து மிகப்பெரிய அளவில் மிக வக்கிரமாக அவங்கள பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்கான். அவன் ஒரு பாக்ஸராக இருக்கிறதுனால அந்த பொண்ணு வந்து அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த பொண்ணோட தலையை பிடிச்சி கீழே அடித்து அவங்க தலையில் ரத்தம் வந்திருக்கு, கண்ணிலிருந்து ரத்தம் வந்திருக்கு, மூக்கு, வாய், அவங்களோட பிறப்புறுப்பு எல்லாத்துலேயுமே ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு அவங்கள மிக வன்மையாக அவங்கள என்ன பண்ணியிருக்கான், ட்ரீட் பண்ணியிருக்கான். அப்படியும் அவங்க அந்த ஒரு நேரத்துலேயே என்ன பண்ணியிருக்காங்க, இறந்துட்டதுக்கு அப்புறமும் அவங்கள என்ன பண்ணியிருக்கான், திரும்பவும் இவன் பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்கான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறையை சேர்ந்தவங்க இவனை தப்பிக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சுருக்கானுங்க அப்படின்னு சொன்னால், அப்போ இதில் இந்த காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கும் அதில் கூட்டு இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து சந்தேகிக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது. அதே நேரத்தில் அந்த கல்லூரியோட அந்த மருத்துவக் கல்லூரி முதல்வர் அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நேரத்தில் அந்த பொண்ணு ஏன் அங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சை அங்கே பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த சஞ்சய் ராய்க்கு ஆதரவாக தான் அந்த கல்லூரி முதல்வரும் அங்கே செயல்பட்டுருக்காரு அப்படின்னு தான் நம்ம வந்து அவர் மேலேயும் குற்றச்சாட்ட வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால், இந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, இவன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட்லேருந்து அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை கேஸை திசை திருப்ப பார்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா இவன் வந்து அங்கே வந்துட்டு போனதுக்கான அடையாளம் அங்கே என்ன கிடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவன் கழுத்தில் கிடந்த அந்த ப்ளூடூத் ஹெட்செட் வந்து அந்த ரூமில் கிடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோட கைகள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த நகங்கள் இருக்குல்ல, நகங்களில் அவனோட உடம்புல உள்ள ரத்தம், அவன் உடம்புல உள்ள அந்த சின்ன சின்ன துகள்கள்லாம் அந்த பொண்ணோட நகங்கள் இருந்ததுனால அதை எடுத்து அவங்க வந்து எக்ஸாமின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது இவன் தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு வக்கரமான ஒரு செயல்களெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இவனுங்கெல்லாம் செய்கிறானுங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன சந்தேகிக்க வேண்டியது இருக்குன்னா, இங்கே ஊர்காவல் படையில் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸு, இந்த அக்னி வீர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்துலேயுமே யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி RSS, BJP, Sangh Parivar கூட்டம் தான் இவனுங்க என்ன பண்ணுறாங்க, இதுக்குள்ளே இருக்கிறாங்க. இவனுங்க இந்த பெண்களை எப்படி பார்ப்பானுங்கன்னு கேட்டால், இப்படி தரம் தாழ்ந்த ஒரு பார்வையை தான் பார்க்கக்கூடியவங்களா இருப்பானுங்க. இவனுங்களை வச்சு இந்த போலீஸ்காரங்க இங்கே சட்டம் ஒழுங்கெல்லாம் நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு இவனுங்களை நண்பர்களாகவோ இவங்களை வந்து உதவியாளர்களாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு தரம் தாழ்ந்த வேலைகளும் இங்கே நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்த சஞ்சய் ராய் மட்டும் அந்த பெண்ணை வந்து பாலியல் வல்லுறவு பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது. என்ன காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 151 கிராம் அந்த விந்தணுக்கள் வந்து அந்த பெண் உறுப்புலேருந்து எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது அப்போ ஒருத்தன் மட்டும் அந்த பெண்ணை வந்து பாலியல் வல்லுறவு பண்ணலை. அப்போ அங்கே கூட ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தான் என்ன பண்ணியிருக்கானுங்க, அந்த பெண்ணை வந்து பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த போலீஸுக்கு அதே மாதிரி அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இன்னும் பிற ஒரு சில சில்லற பசங்க எவனா இருந்திருப்பான், இவனுக்கு எல்லாரும் சேர்ந்து தான் அந்த பொண்ணை இப்படி மிகப்பெரிய சித்திரவதைக்கு உள்ளாக்கி அவங்கள கொன்றிருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் அந்த நிர்பயாவுக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமையை விட இதுவும் அதே மாதிரியான அதற்கு இணையான ஒரு கொடுமை அப்படின்னு தான் நம்ம வந்து இதை சொல்லணும். இது கண்டிப்பாக வந்து இந்த நாய் வந்து என்ன பண்ணப்படணும், தண்டிக்கப்பட வேண்டும். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.